ப்ரிட்டன் விஞ்ஞானி தெரிவித்த அடுத்த அதிர்ச்சி சம்பவம். மக்களே, மூட்டையை கட்டுங்கள். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உலகை உலுக்கியது கொரோனா பெருந்தொற்று. கொரோனாவால் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் உயிரிழந்தார்கள். மூன்று ஆண்டுகளாக கொரோனாவால் உலகமே முடக்கப்பட்டது. பலர் வாழ்வாதாரம் இழந்தார்கள். கொரோனா தாக்கத்திலிருந்து நாம் விடுபடவே பெரும் சிரமங்களை எதிர்கொண்டோம். தற்போது அதிலிருந்து மீண்டு வருகிறோம். இந்த நிலையில் உலகில் அடுத்து வர இருக்கும் தொற்று நோய் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்று ப்ரிட்டன் விஞ்ஞானி எச்சரிக்கை விடுத்துள்ளது உலக நாடுகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. ஏனென்றால் கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட தாக்கம் அப்படி. தற்போது அதிலிருந்து மீண்டு வருகிறோம் என்ற போதிலும் கொரோனா தொற்றை அடுத்து தற்போது வேறொரு பெருந்தொற்று உலகை தாக்க தயாராக உள்ளது என இங்கிலாந்தின் முன்னாள் தலைமை அறிவியல் ஆலோசகர் சர் பேட்ரிக் வாலன்ஸ் தெரிவித்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அறிவியல் ஆலோசகர் சர் பேட்ரிக் வாலன்ஸ் தெரிவிக்கையில், உலகில் அடுத்த பெருந்தொற்று வருவது உறுதி. ஆக அத்தொற்றை முன்கூட்டியே கண்டறிந்து அதை தடுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். இந்த நடவடிக்கையை எந்த விதத்திலும் தாமதித்துவிடக்கூடாது. பெருந்தொற்றை கண்டறியும் முறையை உருவாக்குவது, தடுப்பூசிகள், சிகிச்சை முறை ஆகியவற்றை நாம் தயாராக வைத்திருந்தால் கொரோனா தொற்றையே கூட நாம் தடுத்திருக்கலாம். பெருந்தொற்றை தடுக்க வேண்டுமானால் சர்வதேச ஒருங்கிணைப்பு தேவைப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜி செவன் மாநாட்டில் கொரோனா பெருந்தொற்று ஏற்பட்ட காலத்தில் அடுத்த பெருந்தொற்றை தடுக்க அனைவரும் ஒத்துழைப்போம் என உறுதி பூண்டு கொண்டனர். ஆனால் தற்போது இதனை அனைவரும் மறந்துவிட்டனர். பொதுவாக ஒரு நாட்டை பொறுத்தவரை ராணுவம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ராணுவம் என்பது எப்போதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதற்காக ஆண்டு முழுக்க போர் உண்டாக போகிறது என்ற அர்த்தம் இல்லை. இதே போலத்தான் பெருந்தொற்று காலத்திலும் அது இல்லாத காலத்திலும் என எப்போதும் அதை எதிர்கொள்ள ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தொற்று காலத்தில் மட்டும் தொற்றுக்கான அதிகம் கவனம் செலுத்திவிட்டு மற்ற காலங்களில் தொற்றுக்கான அறிகுறிகள் இல்லை என்று நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடாது. அப்படி அலட்சியமாக விட்டுவிட்டால் அது மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும். ஆகவே பெருந்தொற்று தொடர்பாக அதை எப்படி கையாள வேண்டும் என்று உலக சுகாதார அமைப்பு ஒரு சர்வதேச ஒப்பந்தத்தை கொண்டு வர வேண்டும். இந்த ஒப்பந்தம் தொற்று நோய் ஏற்படும் காலங்களில் உலக நாடுகள் அதை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்கின்றன என்பதை முன்மொழியும் ஒப்பந்தமாக இருக்க வேண்டும். இந்த விவகாரத்தை பொறுத்தவரை போதிய கவனத்தை நாடுகள் செலுத்துவதாக தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவின் ஹேபை மருத்துவ பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் எபோலாவின் சில பகுதிகளை பயன்படுத்தி ஒரு புதிய வைரஸை வடிவமைத்துள்ளனர். நோய் தொடர்பான ஆய்வுக்காக இந்த நோய் கிருமி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மரபணு மாற்றப்பட்ட வைரஸ் மூன்று நாட்களில் உயிரை பறிக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. ஆய்வகத்தில் பயன்படுத்தப்பட்ட வெள்ளெலிகளை இந்த வைரஸ் மூன்று நாட்களுக்குள் கொன்றதாக கூறப்படுகிறது. இதை வைத்துதான் ப்ரிட்டன் விஞ்ஞானி கூறியுள்ளார் என உலக நாடுகள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.